ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் தமிழுக்கு சொத்துல பாதியை எழுதி கொடுத்துட்டு இந்த கல்யாணத்தை விவாகரத்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் நம்ம ஊர் வழக்கப்படி பண்ணிக்கலாம்னு சொல்கிறாரு ராசாங்கம். அவங்க அப்பா, தமிழோட அப்பா வந்து யோசிக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பண பணம் முக்கியமாக பொண்ணோட வாழ்க்கை முக்கியமானு யோசிக்கக்கூடிய ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ் நினைக்கிறாங்க. சேதுவுமே இங்கே எதுவுமே பேசுறதில்ல. கருப்பு வேற அந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் செக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதோட ரிசல்ட்டும் இன்னும் வரல. சேது எதுவுமே பேசாமல் இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதான் சொத்து கிடைக்குதில்ல, பேசாமல் கையெழுத்து போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சாவித்திரி தமிழை பார்த்து ஏவலமாக பேசுகிறாங்க. ஆனால் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் சொத்தோ இல்லை மற்றதுக்கோ எந்த இம்பார்ட்டன்ஸும் கிடையாது. சேது தனக்கு வேணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ உன் மகளும் மருமகனும் பிரிஞ்சு தானே இருக்கான், பேசாமல் சொத்தை வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு போவியா அப்படின்னு தமிழுக்கும் தமிழோட அப்பாவுக்கும் சொல்கிறாங்க. ஆனால் அவர் யோசிச்சுட்டே தான் இருக்காரு. தமிழோட பயம் அவங்க அப்பா வாங்கிடுவாரோ பணத்தைன்றது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வாங்கிடுவாருன்னு தான் தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.